நேயர்களுக்கு வணக்கம். G M K novels சேனலுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு, அத்தியாயம் பதினைந்து. படத்துக்கு போலாமா நிவிக்குட்டி? நான் வரல, எனக்கு வேலை இருக்கு. ஏய் நிவி, தனுவை கூப்பிட்டு போகலாம்னு சொல்லி மதி அவன் மாமனார்கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்கான். தனுவுக்கு துணை வேணும்ல. அப்போ கவி வரலையா? அவன் தான் பிளான் போட்டதே, அவன் இல்லாமையா? அப்போ போலாம். சரி வா, அப்போ குளிப்போம். நிதி அவளின் கைப்பிடித்து அழைக்க, அட ஆசைதான் என் மாமாக்கு, குளிக்க நீ போ, நான் எதுக்கா? அப்போ உனக்கு எதுக்குன்னு தெரியாது அப்படித்தானே? இன்னைக்கு வேண்டாம் நிதி, எனக்கு விருப்பம் இல்லை. என்னாச்சு என் நிவிக்கு? உடம்புக்கு எதுவும் செய்தா? இல்லைப்பா, அலைச்சல், கல்யாண வேலை தலைக்கு மேலே இருக்கு. நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து இடையில உள்ள நேரத்தில் தான் உதவுறீங்க. மதிய அலையக்கூடாதுன்னு அத்தை சொல்லியிருக்காங்க. கவியும் மாமாவும் தான் அதிகம் வேலையில் இருக்காங்க. அவங்களுக்கு உதவி செய்யணும்ல. வேலைக்கு போகிறத நிறுத்திட்டு இந்த வேலையை பார்ப்போமான்னு யோசனை. நிவிதா கூறவும், டேய் நிவிமா சாரிடா, இனிமேல் இப்படி நடக்காது. ட்ரெஸ் அண்டு பத்திரிகை மட்டும் உன் பொறுப்பு, மீதம் நான் பார்க்குறேன். நீ வேலையெல்லாம் விட வேண்டாம். உன் வேலை உனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லை, அதை போய் விட போறேன்னு சொல்கிற? அதுக்கு மட்டும் இல்லை, இனி தனுவும் மதியும் அதிக நேரம் ஒன்றா இருக்கணும். மதி என்னையும் பார்க்கணும். இதுவரை தனு எந்த உரிமையும் இல்லாமல் இருந்தா, அவங்க காதலும் ரகசியமாக இருந்தது. இனி அவ உரிமையோடு இருப்பா. என்னால் தேவையில்லாத குழப்பம் வேண்டாமே. கரடி மாதிரி ரெண்டு பேருக்கும் இடையில கஷ்டம். வேற கம்பெனியில் வேலை கிடைக்கிற வர கொஞ்ச நாள் ரெஸ்ட் மோட் போகலாம்னு ஐடியா. நிவிதா சொல்ல, நீ கிடைக்க நான் மட்டும் இல்லை, நம்ம வீடே தவம் செய்திருக்கணும் நிவிமா. மதி மேலே பொறாம வருது இந்த நட்புல மட்டும். அப்புறம் உன் இஷ்டம் போல இருடா. ஆனால் கல்யாண வேலைக்கு உன் கூட துணையா நான் இருக்கேன், ஓகேவா? நிதி கேட்க, Double okay moms. நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. பிளான் மாற்றிப்போமா? இல்லை, நீ ரெஸ்ட் எடு, நம்ம போக வேண்டாம். இல்லைப்பா போகலாம், நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் குளிச்சுட்டு வர வரைக்கும். நிதி குளித்து வர இருவரும் தயாராகி கீழே வர கவியும் அவர்களோடு சேர்ந்து கொண்டான். மதி அவனின் காதலியை அழைக்கச் சென்றிருக்க அவளும் கிளம்பி வரவும் அழைத்து கொண்டு திரையரங்கம் வந்திருந்தான். பெண்கள் இருவரையும் நடுவில் அமர வைத்து ஆண்கள் அரணாக அமர்ந்திருக்க மதியும் தனுவும் படத்தை விட்டு ஒருவரின் முகம் ஒருவர் பார்த்து கொண்டு கைகோர்த்து கொள்ள தனு மதியின் தோளில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். ஓரக்கண்ணால் பார்த்த நிவிக்கு மனதில் நிறைவு. நண்பனின் காதல் கைகூடிய மகிழ்ச்சி. அப்படியே திரும்பி தன்னவனை பார்க்க நிதி கவியின் பாப்கார்ன் கப்பிலிருந்து பாப்கார்ன் உண்டு கொண்டே படத்தில் மூழ்கியிருந்தான். அவளின் பார்வை வீச்சில் திரும்பி பார்த்தவன் என்ன என்று தலையாட்டி கேட்க அவன் காதுக்கு பக்கத்தில் வந்தவள், உன் தம்பி எப்படி ரொமான்ஸ் பண்ணுறான் தெரியுமா? நீயும் தான் இருக்கியே, பாப்கார்ன் தின்னுட்டே படத்தில் மட்டும் கவனமா. நிவி பொய்யாக அலுத்துக்கொள்ள, குளிக்கவான்னு கூப்பிட்டேன், அசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ரொமான்ஸ் வேணுமா? நம்ம ரூம் போய் ராத்திரி முழுக்க பண்ணலாம், ஓகேவா? நான் இப்போ இங்கே கேட்டேன். நிதி அவளை பொய்யாக முறைத்துவிட்டு திரும்பிக் கொள்ள நிவிதாவின் கவனம் படத்திற்கு சென்றது. சிறிது நேரம் கழித்து சட்டென நிவியின் கன்னத்தில் ஈரம் பட நிதி சிரித்து கொண்டே திரும்பி அமர்ந்து கொண்டான். நிவிதா அவனை பார்க்க திரையையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் இதழ்களில் சிரிப்பு நீங்கவே இல்லை. நிவி அவன் கைப்பிடிக்க அவளை பார்த்தவன் கண்ணடிக்க நிவி முகமெல்லாம் வெட்கம். போதுமா இல்லை இன்னும் வேணுமா? சும்மா இரு நிதி, தெரியாம கேட்டுட்டேன். அவளின் கைகளை பற்றி கொண்டவன் மெல்ல விரலில் முத்தமிட நிவி அவனை பார்க்காது படம் பார்க்க ஆரம்பித்திருந்தாள். பின் நிதியும் படத்தில் கவனம் செலுத்தியிருந்தான். படம் முடியும் வரை இருவரின் விரல்களும் சேர்ந்து பிரிந்து விளையாடி கொண்டது. படம் முடித்து வெளியில் வர, அண்ணா சாப்பிட்டு போலாமா? இப்பவே டின்னரா? நிதி கேட்க, ஆமா, அப்புறம் நீ லேட் நைட்டில் நான்வெஜ் வேண்டாம்னு சொல்வ, இப்போவே போவோம், எட்டு மணிக்கு முன்னாடியே சாப்பிட்டா ப்ராப்ளம் இல்லை மதி கூற, போலாம் வா நிவிதா சொல்லவும், நிச்சயம் முடிச்சுட்டு என்னடா நான்வெஜ் உனக்கு, வெஜ் தான் சாப்பிட போகிறோம் சரியா?
அவன் தினம் அசைவம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கான். நான்வெஜ் சாப்பிட்டு உடம்புக்கு எதுவும் வரக்கூடாதுன்னு தான் சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறாங்க. கல்யாண மாப்பிள்ள நீ தான் எவ்வளோ அசால்ட்டாக இருக்க? நிதி கேட்க, ரெண்டு பேரும் பேசாமல் இருங்க. இன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் வேண்டாம், ஓகே? நிவிதா கேட்க, புருஷனா நல்லதை சொல்கிறேன், உன் நட்பு தானே முக்கியம் உனக்கு, அவனுக்கே சப்போர்ட் பண்ணு. நிதி கோவத்தில் முறுக்கிக் கொள்ள, ஃபீல் பண்ணாதீங்க மாமா, நான் இருக்கேன் உங்க கூட, ரெண்டு பேரையும் ஓட விடுவோம். தனு கூறவும் நிதியும் தனுவும் ஹைஃபை அடித்து கொள்ள நிவி முறைக்க, மதி தனு தோளில் சிறு அடி வைக்க, கவி மட்டும் ஏதோ அலைபேசியில் பார்த்து கொண்டிருந்தான். சரி, நீங்கள்லாம் சாப்பிட போயிட்டு வாங்க, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன். சாப்பிட்டு போடா நிவிதா கூற, இல்லை அண்ணி, நாங்கள் போட்ட சிவில் பிளான் ஏதோ எரர், அதை சரி பண்ணணும், அதான் ஃபைனல் ப்ராஜெக்ட் வேற. சாரி, நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணுங்க, இனி அடிக்கடி வரதானே போகிறோம், அப்போ பார்த்துக்கலாம். என்னடா இப்போ சாப்பிட்டு போ, ஒரு அரை மணி நேரம் தானே. அண்ணா, மைண்டு முழுக்க ப்ராஜெக்ட் வச்சுட்டு எப்படி சகஜமாக இருக்க முடியும்? இப்போவே டென்ஷன் தாங்கலை எனக்கு. நான் போய் அங்கே என்னன்னு தெரிஞ்சாதான் நிம்மதி எனக்கு. உன் பைக் கீதா, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. கவி கூற, டென்ஷன் விட்டு பைக் ஓட்டு சரியா, ஏதாவது சூடாக குடி முதல்ல, இரு வரேன் என்றவன் ஹாட் சாக்லேட் வாங்கி வர பொறுமையாக குடித்தான். இவர்களுக்கு லெமன் ஜூஸ் வாங்கி கொடுத்தான். அனைவரும் குடித்திருக்க கவி கிளம்ப அவன் பின்னே சென்றது கார். அவன் வண்டியின் வேகம் சீராக இருப்பதை உறுதி செய்த நிதி காரை உணவகம் நோக்கி திருப்ப, இப்படி ஒரு அக்கறையான அன்பான அண்ணா எனக்கும் இருந்திருக்கலாம்னு தோணுது. நீ, மதி, கவி மூணு பேரும் எனக்கு குழந்தைங்க. கவி என்னை விட அஞ்சு வயசு சின்னவன், மதி மூணு வயசு சின்னவன். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது தான் என் வேலை. அதிகம் வெளியில பெருசாக அன்பை காட்டாம போனாலும் உள்ள கொஞ்சம் கூட குறையாதே. இப்போ எங்க கூட்டில் நீயும் ஒருத்தி, உன் பாதுகாப்பும் எங்க பொறுப்பு. நிதி உணர்ந்து கூற தனு நன்றி கூறியிருந்தாள். நிவியும் மதியும் சேர்ந்து மூன்று உணவகம் வேண்டாம் என தவிர்க்க நிதி முறைத்து வைத்தான். தனு சிரிக்க நிவிதா கெஞ்ச என கடைசியாக கார் ஒரு உணவகத்தில் நின்றது. ஃபேமிலி அறையின் உள்ளே நால்வர் அமரும் இருக்கையில் அமர்ந்தனர். அந்த அறையில் அவர்கள் நால்வர் மட்டுமே இருந்தனர். மெல்ல பேச்சுக்கள், கிண்டல்கள் என தொடங்கி உணவு வகைகள் ஆர்டர் செய்து காத்திருக்க சூப் வரவும் அதிலிருந்து ஆரம்பித்து டெசர்ட் வரை முடித்திருந்தனர். மதி பற்றிய சிறு வயது கதைகள் அங்கே கலகலப்பு தந்திருக்க சுற்றம் மறந்து நிதியும் நிவியும் கிண்டல் செய்து சிரித்திருந்தனர். ஐஸ்கிரீம் வர காத்திருந்த நேரத்தில் அந்த அறைக்குள் ஒரு ஜோடி வர நிதியின் சிரிப்பு நின்று போனது. அவன் எதிரில் உள்ள இருக்கையில் வந்து அமர்ந்தாள் ஹரிதா. ஆனால் அவளோடு இருப்பவன் தன் நண்பன் நரேன் அல்ல. அவனோடு அவளின் நெருக்கம் கேள்விகள் எழுப்ப ஐஸ்கிரீம் கூட அவனின் உள்ளே உள்ள நெருப்பை அணைக்கவில்லை. இதில் பெரும் அதிர்வு அவளின் கர்ப்பம். அது காணவில்லை. நிவி அவன் கைகள் தொட நிதி தன்னை சமன் செய்து அவளை தாண்டி சென்று கை கழுவி விட்டு வர ஹரிதாவின் பார்வை இப்போது நிதியின் மேல். அவளின் பார்வை முதுகை சுட அவளை தாண்டி வந்தவன் நிவிக்கு உதவி தன்னவளை தன்னோடு நெருக்கமாக வைத்துக்கொண்டு அவளை கடந்து சென்றிருந்தான். அத்தியாயம் பதினாறு. நிவிதா இப்போதுதான் முதல் முதலாக ஹரிதாவை நேரில் பார்க்கிறாள். அவளுக்கு அவளின் தோற்றம் கண்டு வியப்பு. கழுத்தில் தாலி இல்லை, வயிற்றில் பிள்ளையும் இல்லை. அன்று நிதி அழுத நாளை கணக்கு செய்தால் இப்போது அவள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்க வேண்டும். ஆனால் ஹைஹீல்ஸ் செருப்போடு வலம் வருகிறாள். தன்னவன் இவளிடம் சிக்காமல் போனது முன்ஜென்ம புண்ணியம் என்று தோன்றியது. நிதி அவளை நெருக்கத்தில் வைக்க நிவிதா மதியை கண்காட்டி கொஞ்சம் இடைவெளி பெற்றுக்கொண்டாள். இயல்பாக இருக்க சொல்லி அவள் சைகை செய்ய இவனும் இயல்புக்கு வந்திருந்தான். அவர்கள் மூவரும் தனுவை வீட்டில் விட்டு அவர்கள் கொடுத்த காப்பியை உணவு உண்டதால் மூவரும் பகிர்ந்து குடித்துவிட்டு இல்லம் வந்தனர். தனு வீட்டுக்கு சென்று வந்ததில் நிதியின் மனம் லேசாக இருந்தது. கவியிடம் சீக்கிரம் வீட்டுக்கு வர சொல்லி பேசியவன் சிறிது நேரம் அப்பா அம்மாவுடன் பேசிவிட்டு அறை வந்திருந்தார்கள். நிவிதா அவனை பின்னிருந்து அணைக்க நிதி அவளின் கையை விலக்கிவிட்டு கட்டிலில் விழ நிவிதா அவன் முதுகில் அடிக்க எழுந்து உடைமாற்றி வந்தான். இவளும் உடைமாற்றி வந்தவள் அவனின் எண்ணம் ஹரிதாவிடம் போகக்கூடாது என நிவி அவன் அருகில் அமர அவள் மடியில் தலை வைத்தான். எதையும் யோசிக்க கூடாதுமா, ப்ளீஸ் என்னை பாருங்க. ச்சே, அவளையும் அவ பொய்க்காதலையும் நினைக்கல. நரேன் பாவம், காதல், கல்யாணம், குழந்தை இப்படி எவ்வளோ கனவுல இருந்திருப்பான். எல்லாத்தையும் சுக்குநூறா உடைச்சிருப்பா தானே. அந்த பிஞ்சு குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? நிதி கேட்க, இப்படித்தான் வாழணும்னு நம்ம இருக்கோம், எப்படி வேணாலும் வாழலாம்னு சிலர் இருக்காங்க. நம்ம கலங்கி என்ன நிதி இதில் ஆக போகுது? அதை யோசிக்க வேண்டாம், விடுங்கப்பா.
இப்படியே நான் தூங்கட்டுமா? நவநீதி கேட்க, நான் எங்க கால் போட்டு தூங்குறது? நேரா படு, நான் உன் மேலே தான் தூங்க போறேன். இதான் எனக்கு நல்லா இருக்கு. வர வர நீ பேட் பாய் ஆகிட்டு வரடா, ரொம்ப இம்சை பண்ற. ஈவினிங் குளிக்க கூப்பிட்ட, இப்போ மடி விட்டு இறங்க மாட்டேன்னு சொல்ற. நேத்து நிவி பேச நிதி தலை நிமிர்ந்து முறைக்க அதை பார்த்தவள் அவன் கன்னத்தில் முத்தம் வைக்க நிதி முகம் திருப்ப இவள் தலையணை கொண்டு அடிக்க இருவருக்கும் மினி தலையணை போர் நடக்க பின் இருவரும் சமாதானமாகி தூங்கியிருந்தனர். தூக்கத்தின் இடையில் நிவி அவள் மேல் தூக்கி போட்ட கால்களை அணைத்து கொண்டு தூங்கினான். காலை நிதி எழுந்து குளித்து வந்தும் நல்ல உறக்கத்தில் இருந்தாள் நிவி. இன்றோடு இது ஆறாம் நாள் இவள் இப்படி படுக்கையில் தவம் இருப்பது. காலை எழுவதில் தாமதம். உடல் வேறு கொஞ்சம் மெலிந்திருந்தாள். நிதி அவளை பற்றிய யோசனையில் கிளம்பி அலைபேசி எடுத்து மணி பார்க்க கூடவே அவன் கண்ணில் அன்றைய தேதி படவும் மூளை ஏதோ சொல்ல நிவியை பார்த்தான். பின் அவசரமாக அவன் அம்மா முன் சென்று நின்றான். அவன் கண்கள் கலங்கியிருப்பதை பார்த்து கவியும் மதியும் அவன் அருகில் வர, என்னாச்சு நிதி, ஏன் கண்ணெல்லாம் கலங்கி போயிருக்க? குமரவேல் கேட்க, அம்மா எங்கப்பா? அவன் கேட்கவும் கையில் காப்பியுடன் வந்தவர் அவன் முகத்தை கேள்வியாக பார்க்க, அம்மா நிவி அது ஹாஸ்பிட்டல் போகணும், அவளுக்கு நாள் தள்ளி போயிருக்கு, சிம்டம்ஸ் எல்லாமே சரியா இருக்குமா, ஹோம் செக்கப் வேண்டாம் நவநிதி கூறவும் அமுதா காப்பியை கீழே வைத்துவிட்டு அவன் கண்ணை துடைக்க அவன் கைகள் லேசாக நடுங்க அவன் நெற்றியில் முத்தம் வைத்தார். மதியும் சட்டென மகிழ்வில் கண்கலங்கியிருந்தான். கவி புரியாது பார்க்க குமரவேல் தவமணிக்கு அழைத்துச் சொல்ல கவிக்கு புரிந்து போக அண்ணனை கட்டிக்கொண்டு கிண்டல் செய்ய விவரம் அறிந்து ஜெயந்தி வீட்டு வேலையை அப்படியே விட்டு வந்திருந்தார். நிவி தூங்கி எழுந்து அமரவும் அவளின் வாய் கசக்க எழுந்து பல் தேய்க்க வாந்தி வந்தது. நிதி அவள் பின் நின்று தலை பிடிக்க வாந்தி எடுத்து சுத்தம் செய்தவளை தூக்கி வந்து அமர வைத்தான். நீங்க இன்னும் ஹாஸ்பிட்டல் போகலையா? போகணும். ஏன் நிவி, உனக்கு உன் உடம்புல எந்த மாறுதலும் தெரியலையா? தெரியுது, ஆனா பெருசா எனக்கு எதுவும் இல்லை. நேற்று ஹோட்டல் சாப்பாடு சேரல போல.
லூசு பேபி, நல்லா யோசிச்சு சொல்லு. உன் பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கு பார்த்தியா? நிவிதா சில நிமிடம் அமைதியாக இருக்க, பீரியட்ஸ் மிஸ் ஆகியிருக்கு, காலையில் சோர்வு, உடம்பு குறைஞ்சிருக்கு, வாந்தி சொல்லிக்கொண்டே வந்த நிவி சட்டென அவனை கண்விரித்து பார்க்க, அவன் ஆம் என்று சொல்லவும் இவள் கண் கலங்கவும் அவளை அள்ளி தன் மடியில் அமர வைத்து நிதி முத்தம் வைக்க அவன் முகமெல்லாம் இவளும் முத்தம் வைத்தாள். கிளம்புடா, ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வருவோம். எனக்கு தெரியும் இது உறுதிதான், ஆனாலும் ஒரு செக்கப் பண்ணிடுவோம் நிதி சொல்ல, நான் அம்மா ஆக போறேன், நீ அப்பா, மதி சித்தப்பா ஆக போறான், எல்லாருக்கும் சொல்லணும் நிதி. சொல்லிட்டேன், எல்லாரும் நீ தூங்குறேன்னு சொல்லி உள்ள வரல, நீ வா போயிட்டு வந்துருவோம். நிவிதா கிளம்பி வர ஜெயந்தி மகளை கட்டிக்கொள்ள அமுதா கன்னம் வழித்து திருஷ்டி எடுக்க மதி அவளின் கைப்பிடித்து வாழ்த்து சொன்னான். காலை உணவை மிதமாக கொடுத்து மருத்துவமனை அழைத்துச் செல்ல டாக்டர் பார்த்துவிட்டு நிதியை அழைக்க, உங்க கெஸ் சரிதான் டாக்டர், வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். எங்களுக்கெல்லாம் ட்ரீட் தரணும் சரியா? எந்த ப்ராப்ளமும் இல்லை, உங்கள் ஒய்ஃப் ஹெல்த்தில் எந்த குறையும் இல்லை. சத்தான உணவு சாப்பிட்டு எப்பவும் போல இயல்பாக இருக்க சொல்லுங்க. அதிக அலைச்சல் வேண்டாம், ரெகுலர் செக்கப் வந்துடுங்க மருத்துவர் கூற, thanks doctor, நான் பத்திரமா பார்த்துப்பேன். அது எனக்கே தெரியுமே, என் வீட்டுக்காரர் இன்னும் சொல்கிறாரே உங்களை பற்றி, குணமான பையன், பொறுமையும் பரிவும் அவ்வளோ இருக்குன்னு. பயந்து போன அவரை சின்ன பையன் போல பார்த்துருக்கீங்க. ரியலி உங்கள் பொண்டாட்டி லக்கி தான். நான் கேட்ட ட்ரீட்? மகப்பேறு மருத்துவர் கேட்டுவிட்டு புன்னகைக்க, சண்டே வீட்டுக்கு வாங்க டாக்டர், விருந்தே வைக்கிறேன் நிதி கூறவும் டாக்டர் சிரித்து தலையாட்டி விட்டு மருந்துகள் தர வாங்கி வாசித்துவிட்டு அதிலும் சந்தேகம் கேட்டு மருந்துகளை பெற்றுக்கொண்டு இல்லம் வந்தனர். வீட்டில் அனைவருக்கும் மகிழ்ச்சி. தனு வீட்டில் சொல்ல அவர்களும் வந்து பார்த்துவிட்டு சென்றனர். மதியும் தனுவும் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் கிளம்பி செல்ல நிவிதா அவளின் அறைக்கு சென்று நண்பர்களுக்கு இந்த இன்ப செய்தியை பகிர்ந்து கொண்டாள். அறையின் வெளியே நிதி, அத்தை மாமா ரெண்டு பேரும் இங்கேயே வந்துடுங்க, நான் நிவியை அங்கே அனுப்ப மாட்டேன். பிள்ளை பிறந்தாலும் இங்கே தான் இருக்கணும். அவ வளகாப்பு முறைன்னு சொல்லி எங்களை பிரிக்க முடியாது. நான் என் பொண்டாட்டியை அனுப்ப மாட்டேன் நவநீதி கூறவும் அமுதாவும் ஜெயந்தியும் முறைக்க ஆண்கள் அனைவரும் சிரித்து கொண்டிருந்தனர்.
அம்மா வீட்டுக்கு போகணும், வகை வகையாக சாப்பிடணும், தான் ரூமில் இல்லை தான் வீட்டில் தூங்கணும், இப்படியெல்லாம் பொண்ணுங்களுக்கு ஆசை வரும். அப்போ நிவி என்ன செய்வா சொல்லு? அதுவும் போக மூணு வீதி தாண்டி தானடா நிவி வீடு இருக்க. கடல் கடந்து போக போற மாதிரி பேசுறான். அவளுக்கு என்ன வசதியோ விருப்பமோ அதான் செய்யணும், சரியா? டாக்டரா இருந்து பார்க்காத, கொஞ்சம் நிவி புருஷன் போல பேசு. அப்புறம் உனக்கு நாங்க சொல்லணுமா? உடம்பு மட்டும் இல்லை, இப்போ மனசும் ஆரோக்கியமா இருக்கணும். அமுதா கூறவும், நிவிக்காக நிவி கேட்டா அவளை உங்க வீட்டுக்கு அனுப்புறேன் நிதி சொல்ல, டேய் இதெல்லாம் ரொம்ப ஓவர் சொல்லிட்டேன். எப்படி நாங்க கேட்டா அனுப்ப மாட்டேன், நிவி கேட்டா அனுப்பி விடுவாராம். எப்படி அந்தர் பல்ட்டி அடிக்கிறான் பாரு. தவமணி மருமகனை வாரிவிட, கிண்டல் பண்ணாதீங்க நிதி, உன் விருப்பம் போலவே உன் பொண்டாட்டியை இங்கேயே வச்சுக்க, நான் வந்து பார்க்கிறேன். அங்கே எனக்கு என்ன கலெக்டர் வேலையா இருக்கு, சும்மா தானே இருக்கேன். எதுவும் வெளியில வாங்கி தரக்கூடாது, சரியா? வீட்டில் செய்து கொடுங்க. நிதி சொல்ல, நானும் உன் அத்தையும் பிள்ளை பெத்தவங்க தான், எங்களுக்கும் கொஞ்சம் தெரியும். அமுதா கூறவும், அம்மா அவன் நிவி மேல எவ்வளோ அக்கறையா பேசுறான், கிண்டல் பண்றீங்க? அப்பா ஆக போற பூரிப்பு அவனுக்கு, கிண்டல் செய்யாதீங்க. குமரவேல் சொல்ல, இன்னும் எட்டு மாசம் ஆகும்ல நம்ம வீட்டில் குட்டி பாப்பா வர, எனக்கே பூரிப்பு தாங்கல. கவி சொல்லவும், வாய்க்கு வாய் சண்டை கட்டின நிவிக்கு பாப்பா. நிதி மாதிரி அமைதியா இல்ல நிவி மாதிரி சவுண்ட் பார்ட்டியான்னு தெரியல மதியும் கூறியிருந்தான். எனக்கு இன்னொரு ஜெராக்ஸ் தான் எடுக்க போறேன், உன் சித்தப்பாவை கடிச்சு வைன்னு ட்ரைனிங் கொடுக்க போறேன். நிவிதா சொல்லவும், கடிச்சு வைக்க எதுக்கு ட்ரைனிங், உன் பொண்ணுக்கு அந்த டேலண்ட் பறக்கும்போதே இருக்கும். மதி சொல்லிவிட்டு சிரிக்க, நிதி அவன் முதுகில் அடிக்க, அடே அண்ணா உன்னை மறந்து பேசிட்டேன் சாரி மதி சொல்லவும், மதி உன் பிள்ளைய விட்டு நிவியை கடிக்க வைப்போம் விடுடா அமுதா சொல்லி சிரிக்க, சரியான போட்டி. அட அட, அப்போ இனிமேல் நம்ம வீட்டில் நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்கும் போலவே. அனைவரும் சிரிக்க அந்த நாள் முழுக்க மகிழ்வும் சிரிப்புமாக சென்றது. சொந்தங்களுக்கு விவரம் சொல்ல நிவியை காண வந்து சென்றனர். நிவிதா குழந்தை வளர்ந்த பின் வேலைக்கு செல்கிறேன் என குமரவேல் அமுதா இருவரிடமும் கூற, அவர்கள் அவளின் இஷ்டம் போல் செய்ய சொல்ல வேலையை விட்டிருந்தாள்.
தினம் அவள் வாய்க்கு பிடித்த உணவுகளை ஜெயந்தியும் அமுதாவும் செய்து கொடுக்க நிவிதா கல்யாண வேலைகளை வீட்டிலிருந்து செய்தாள். ஆண்கள் எல்லாம் அவள் சொல்லும் வேலைகளை செய்தனர். தனு இருமுறை வந்து பார்த்து சென்றாள். பத்திரிகை வர அவளை பத்திரமாக அழைத்து சென்று பொங்கல் வைத்து சாமி கும்பிட்டு பத்திரிகை வைத்து பிறக்க இருக்கும் குடும்பத்தின் முதல் வாரிசு நல்லபடி பிறக்க வேண்டும் எனவும் எந்த தடங்கலும் இல்லாது திருமணம் இனிதே நடைபெற வேண்டும் எனவும் வேண்டிக் கொண்டு வந்தனர். திருமணம் இன்னும் இரு வாரத்தில். நிவியின் பிளவுஸ் அளவு கொஞ்சம் பெரிதாகி இருக்க அவளுக்கு பின்னாடி ஹூக் போட முடியாது. அவள் திணற நிதி போட்டுவிட்டு கழுத்தில் முத்தம் வைத்தான். என்ன மாம்ஸ், ரொமான்ஸ் மூடா? ஆமா, முதுக பார்த்து மனசு தடுமாறுது. நிவிதா முன்னே திரும்ப அவளின் நான்கு மாதங்கள் நிறைவு பெற்ற வயிற்றை சுட்டிக்காட்ட அதற்கும் முத்தம் வைத்தான். முத்தம் வைக்கவும் அவளுக்கு உடல் கூசி கண்ணில் நீர் வர அதை துடைத்துவிட்டு உடைமாற்ற உதவி செய்தவன் பத்திரமாக இருக்க சொல்லிவிட்டு மருத்துவமனை சென்றான். அப்போது அவன் அலைபேசியில் அழைப்பு வர எடுத்தவனுக்கு தலையில் இடி போல அந்த செய்தியை இறக்கிவிட்டு எதிரில் வைத்துவிட நிதி அவசரமாக காரை திருப்பி பயணத்தை வேகப்படுத்தினான். அத்தியாயம் பதினைந்து மற்றும் பதினாறு நிறைவு பெற்றது. அந்த பக்கம் ஃபோனில் யார் என்ன சொல்லி இருப்பாங்க? கவலைப்படாதீங்க, இன்னும் இரு அத்தியாயங்கள் நாளை மறுநாள் தெரிஞ்சிடும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.